வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஓமந்தையில் போலீசாரால் காணி அபகரிப்பு முயற்சி. கந்தானையில் துப்பாக்கி சூடு. மரண பயத்தை காட்டி மற்றுமொரு விமான பயணம். நடுவானில் அலறி துடித்த பயணிகள். இந்திய வீரர் முகமது ஷமிக்கு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. தொடர்பான இலங்கை செய்திகள். ஓமந்தை போலீஸ் நிலையத்திற்கு அருகில் தனிநபர் ஒருவரின் காணியை போலீசார் கையகப்படுத்த எடுத்த நடவடிக்கை பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் ப சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். ஓமந்தையில் இவ்விடயம் தொடர்பில் நேற்று இடம்பெற்ற வவுனியா பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ப சத்தியலிங்கம் போலீசார் மற்றும் அபிவிருத்தி குழு தலைவரிடம் கேள்வி எழுப்பினார். இதன்போது இத்தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஏ நைன் வீதியில் ஓமந்தை போலீஸ் நிலையத்திற்கு அருகாமையில் இது அமைந்துள்ளது. குறித்த காணியை திங்கட்கிழமை துப்புரவு செய்துள்ளனர். குறித்த காணி நீண்ட காலமாக ஒருவரின் பராமரிப்பில் இருந்த போதிலும் அவருக்கான காணி ஆவணங்கள் இல்லாத நிலையில் தற்பொழுது அது அரச காணியாக காணப்பட்டு வருகின்றது. எனினும் குறித்த காணிக்கு சொந்தம் கோரும் நபரை காணி தனக்குரியதானது என பிரதேச செயலாளர் மற்றும் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் முறைப்பாடு செய்த நிலையில் இதுவரை அவருக்கு காணிக்கான ஆவணங்கள் கொடுக்கப்படாத நிலையிலேயே போலீசார் காணியை துப்புரவு செய்துள்ளனர். அத்துடன் தற்போது போலீஸ் நிலையம் அமைந்துள்ள காணியும் பலநோக்கு கூட்டுறவு சங்கத்திற்கு சொந்தமான காணியாகும். அதற்கு பதிலாக ஓமந்தை கமநல சேவை நிலையத்திற்கு பின்பாக போலீஸ் நிலையத்திற்கென ஏற்கனவே காணி ஒதுக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள காணியில் இருந்து போலீசார் இன்னும் வெளியேறாத நிலையில் புதிதாக இன்னும் ஒரு காணியையும் அடாத்தாக கையகப்படுத்தப்படும் நடவடிக்கையை அனுமதிக்க முடியாது எனவும் தெரிவித்தார். இதனை அடுத்து போலீசாருடன் இடம்பெற்ற நீண்ட வாத பிரதிவாதங்களின் பின் காணி கையகப்படுத்தப்படும் செயற்பாட்டை உடனடியாக நிறுத்துமாறு பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவால் போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் மேலதிக நடவடிக்கைகள் தொடர்பில் கள ஆய்வொன்றினை அரசாங்க அதிபர் பிரதேச செயலாளர் தலைமையில் மேற்கொள்வதென தீர்மானிக்கப்பட்டது என தெரிவித்தார். கந்தானையில் இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த ஒருவர் உயிரிழந்துள்ளார். கந்தானை பொதுச்சந்தைக்கு அருகில் காரில் இருந்து இருவரை இலக்கு வைத்து இன்று காலை குறித்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
இந்த சம்பவத்தில் காயமடைந்த இருவரும் ராகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அதில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் சம்பவத்தில் காயமடைந்த மற்ற நபர் மறைந்த முன்னாள் அமைச்சர் மங்கள சமரவீரவின் பிரத்யேக செயலாளராக பணியாற்றிய சமீரா மனஹரா என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கை எக்ஸ்போர்ட் கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேசிய வைபவமாக ஏற்பாடுகளை செய்வதற்காக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழு மற்றும் இரண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டுகளில் இலங்கை எக்ஸ்போ கண்காட்சியை நடாத்தியுள்ளது. பதினான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பண்டாரநாயக்க ஞாபகார்த்த மாநாட்டு மண்டப வளாகத்தில் இலங்கை எக்ஸ்போ கண்காட்சி இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறு பதினெட்டு தொடக்கம் இருபத்தி ஓராம் திகதி வரை நடாத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்காக ஏற்றுமதியாளர்கள், ஏற்றுமதிக்கு தயார்படுத்தும் சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான வர்த்தகர்கள் மற்றும் கொள்வனவாளர்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் உள்ளிட்ட ஆயிரத்து ஐநூறு பேரை கவர்ந்திழுப்பதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. விலை சூத்திரத்தை அடிப்படையாக கொண்டே விலைகள் தீர்மானிக்கப்படுகின்றன. எனவே விலைகளில் ஏற்ற இறக்கம் ஏற்படும் போது அவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு மாத இறுதியிலும் அடுத்த மாதத்திற்கான எரிபொருள் விலை சூத்திரத்திற்கமைய கணிப்பிடப்படும் ஜூலை மாதம் எரிபொருள் விலைக்காக ஜூன் முப்பதாம் தேதி கணிப்பீடு இடம்பெற்றது. ஜூன் மாதத்தில் காணப்படும் எரிபொருள் விலையை அடிப்படையாக கொண்டே ஜூலை மாதத்திற்கான விலையும் தீர்மானிக்கப்படும். மாறாக ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் கொள்வனவு செய்யப்படும் எரிபொருள் விலையை அடிப்படையாக கொண்டு ஜூலை மாதத்திற்கான விலை தீர்மானிக்கப்படுவதில்லை. விலை சூத்திரத்தை அடிப்படையாக கொண்டே விலைகள் தீர்மானிக்கப்படுகின்றன. எனவே விலைகளில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படும் போது அவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஜூலையில் சராசரி விலை குறையும் பட்சத்தில் ஆகஸ்டில் விலை குறைவடையும். கடந்த காலங்களில் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் ஊழல் மோசடிகள் இடம்பெற்றிருக்காவிட்டால் தற்பொழுது மக்களுக்கு எரிபொருள் விலைகளில் நிவாரணங்கள் வழங்கியிருக்க முடியும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். செம்மணி புதைக்குழி மூலமான அரசியல் எமக்கு வேண்டாம், தீர்வுதான் வேண்டும் என மலையக மக்கள் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கோரிக்கையை ஜனநாயக இளைஞர் காங்கிரசின் நுவரெலியா மாவட்ட தவிசாளர் லதுர்ஷான் வெள்ளசாமி முன்வைத்துள்ளார். இந்த நிலையில் சமீப காலமாக உலகளாவிய ரீதியில் பேசு பொருளாக மாறியுள்ள செம்மணி புதைக்குழி மூலம் எம் தமிழ் இன மக்களுக்கு தீர்வு வேண்டுமே தவிர பரிதாபங்கள் இல்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யுத்த காலத்தில் இதுவரை காலமும் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதியோ தீர்வோ கிடைக்கப்படாத நிலையில் செம்மணி புதைக்குழியானது தமிழ் மக்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் அமைந்திருப்பது வேதனை அளிக்கின்றது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். செம்மணி புதைக்குழி தொடர்பாக அரசாங்கம் முழு கவனத்தை செலுத்துவதன் மூலம் செம்மணி புதைக்குழிக்கான நிரந்தர தீர்வை பெற முடியும் என நம்புவதோடு வடக்கு கிழக்கு மற்றும் இலங்கை வாழ் அனைத்து தமிழர்களின் உரிமைக்காக மலையக இளைஞர் என்று கைகோர்ப்போம் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பங்களாதேஷில் பிரதமராக இருந்த அவாமி லீக் கட்சி தலைவர் ஷேக் ஹசீனாவிற்கு எதிராக கடந்த ஆண்டு மாணவர்கள் தொடர் போராட்டம் நடத்தினர். இது வன்முறையாக மாறியதை அடுத்து கடந்த ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி இந்தியாவில் தஞ்சமடைந்தார். அதன் பிறகு அங்கு முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு அமைந்தது. இதனை அடுத்து சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயத்தில் ஹசீனா மீது பல்வேறு வழக்குகள் பதிவாகியுள்ளன. இந்த வழக்கை விசாரித்த தீர்ப்பாயம் ஹசீனா ஆஜராக உத்தரவிட்டது. ஆனால் அவர் ஆஜராகவில்லை. இதனை அடுத்து நீதிமன்றம் அவமதிக்கும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் ஐசிடியின் தலைவர் நீதிபதி முகமது குலாம் முர்துசா மஹித்ராம் தலைமையிலான மூன்று பேர் அடங்கிய அமர்வு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் ஹசீனாவிற்கு ஆறு மாத சிறை தண்டனை வழங்கி நேற்று தீர்ப்பு வழங்கியது. வங்கதேசத்திலிருந்து தப்பிய பிறகு ஹசீனாவுக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டிருப்பது இதுதான் முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. சீனாவிலிருந்து ஜப்பான் நோக்கி நூற்றி தொன்னூற்றி ஒரு பயணிகளுடன் பயணித்த விமானம் திடீரென தாழ்வாக பறக்க தொடங்கியதை அடுத்து விமானத்தில் இருந்த பயணிகள் கடும் அசௌகரியத்தை எதிர்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போஜிங் எழுநூற்றி முப்பத்தி ஏழு பயணிகள் விமானம் பத்து நிமிடங்களில் இருபத்தி ஆறாயிரம் அடி உயரத்திலிருந்து பத்தாயிரத்து ஐநூறு அடி உயரத்திற்கு விரைவாக கீழ் இறங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜப்பானில் ஸ்பிரிங் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தில் இயக்கப்படும் போஜிங் எழுநூற்றி முப்பத்தி ஏழு விமானம் கடந்த திங்கட்கிழமை சீனாவின் ஷாங்காயில் இருந்து ஜப்பானில் டோக்கியோவிற்கு பறந்து கொண்டிருந்த போது முப்பத்தி ஆறாயிரம் அடி உயரத்தில் இருந்து பத்தாயிரத்து ஐநூறு அடி உயரத்திற்கு கீழிறங்கியுள்ளது. இதனால் விமானத்தின் உட்புற அழுத்தம் குறைந்து அதில் பயணித்த நூற்றி தொன்னூற்றி ஒரு பயணிகளும் கடுமையான அசௌகரியத்தை எதிர்கொண்டனர். சமூக ஊடகங்களில் வைரலான காணொலிகளில் கிட்டத்தட்ட அனைத்து பயணிகளும் ஆக்சிஜன் முகமூடிகளை அணிந்திருப்பதை காண முடிந்தது. இதனையடுத்து அவசர நிலை அறிவிக்கப்பட்ட பின்னர் விமானம் இறுதியில் ஜப்பானில் ஒசாகாவில் உள்ள ஹன்சாய் சர்வதேச விமான நிலையத்திற்கு திருப்பிவிடப்பட்டது. இருப்பினும் விமானிகள் ஹன்சாய் விமான நிலையத்தில் விமானத்தை வெற்றிகரமாக தரையிறக்கினர். அந்த பயங்கரமான தருணத்தை நினைவு கூர்ந்த பயணி ஒருவர், நான் ஒரு மௌனமான சத்தத்தை கேட்டேன். சில நொடிகளில் ஆக்சிஜன் முகமூடி கழன்று விழுந்தது. விமான பணிப்பெண் அழுது கொண்டே ஆக்சிஜன் முகமூடியை அணியுமாறு சத்தமிட்டார். விமானத்தில் ஒரு கோளாறு இருப்பதாக கூறினார். இந்த சம்பவத்திற்கு இழப்பீடாக விமான நிறுவனம் பதினையாயிரம் ஜென் மற்றும் ஒரு இரவு தங்குமிடத்தை வழங்கியது. இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி.
இந்திய கிரிக்கெட் வீரர் முகமது சமி அவரது மனைவி ஹசீன் ஜஹான் விவகாரத்து வழக்கில் கொல்கத்தா குடும்ப நல நீதிமன்றின் உத்தரவை எதிர்த்து கொல்கத்தா உயர் நீதிமன்றத்தில் ஹசீன் ஜஹான் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர் நீதிமன்றம் ஹசீனுக்கு மாதம் ரூபாய் பதினான்கு லட்சம் பராமரிப்பாக மாதம் ரூபாய் ஐந்து தசம் இரண்டு ஐந்து லட்சமும் மகளின் பராமரிப்பு செலவிற்காகவும் ரூபாய் எட்டு தசம் ஏழு ஐந்து லட்சம் ஜீவனாம்சம் வழங்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்தது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.